Hi friends, welcome to Zeenath's World. இன்றைக்கி நம்ம மூணு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ட்ரெஸ்ஸுங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய கலர்ஃபுல்லாக வளையல்ஸ்லாம் வாங்குவோம். ஆனால் அந்த பேங்கிள்ஸ்லாம் வந்து சில இது பத்தவே பத்தாது, அதை கீழே தான் தூக்கி போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. அதை நம்ம கைக்குள்ளே போட்டுட்டு இப்போ நீங்கள் அந்த வளையலை போட்டிங்கன்னா சட்டுன்னு ரெண்டே செகண்டில் வழுவிட்டு அப்படியே உள்ளே போயிடும். ஈஸியாக போட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். செகண்ட் டிப் என்னென்னா, நம்ம இந்த மாதிரி டேப்லெட்லாம் போட்டுட்டு கொஞ்ச நாள் போடுவோம், கொஞ்ச நாள் அதை எடுத்து அப்படியே வச்சுடுவோம்.
இந்த மாதிரி நம்ம இதோட எக்ஸ்பைரி டேட் இருக்கும், கொஞ்ச நாள் ஆனவுடனே அது அப்படியே அழிஞ்சு போயிடும். அதுக்கு ஒரு சூப்பரான டிப் சொல்கிறேன் பாருங்கள்.
அது என்ன ஆகும்னா, அந்த எக்ஸ்பைரி டேட் அவங்க எழுதியிருக்கிறது அது அப்படியே இருக்க இருக்க மங்கி கிளியராகவே தெரியாது.
என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி ஒரு செலஃபன் டேப் எடுத்துக்கோங்க. இந்த செலஃபன் டேப்பை கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம்.
நமக்கு அதை திரும்ப போடுறதுக்கு எக்ஸ்பைரி டேட் சரியாக தெரியாதனால அதை தூக்கி போட்டுருவோம். அப்படி இதுக்கு ஒரு சூப்பரான டிப் சொல்கிறேன் பாருங்கள்.
இதை கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி இந்த எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்கு பாருங்கள், அந்த இடத்துல நம்ம இதை ஒட்டி விட்டுறலாம்.
இந்த மாதிரி செலஃபன் டேப்பை சின்னதாக கட் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்க இடத்துல நம்ம இந்த செலஃபன் டேப்பை ஒட்டிடலாம். இந்த மாதிரி ஒட்டுறதுனால அது நல்லா கிளியராகவும் இருக்கும், அதில் அழுக்கும் வராது.
இந்த மாதிரி நம்ம ஒட்டி விட்டுட்டோம்னா அதில் எதுவும் படவும் செய்யாது.
நம்ம எவ்வளோ நாள் ஆனாலும் இந்த எக்ஸ்பைரி டேட்டு நமக்கு கிளியராக தெரியும்.
ஈஸியாக நம்ம ரொம்ப நாளைக்கு இந்த எக்ஸ்பைரி டேட்டு நமக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you.
Try பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். மூணாவது டிப் என்னென்னா, நம்ம இந்த மாதிரி கிளாஸ்ப்லாம் நிறையா வாங்குவோம். நம்ம ட்ரெஸ்ஸுங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறையா கிளாஸ்ப் வீட்டில் இருக்கும். ஆனால் என்ன ஆகும்னா, கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுறதுக்குள்ளேயே இந்த ஸ்க்ரூ இது இருக்குது பாருங்கள், அது ஒரு மாதிரி உடஞ்சிட்டு கலண்டு வந்துடும். அதை நம்ம குப்பையில் தான் தூக்கி போடுற மாதிரி வரும். அதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நெயில் பாலிஷ் எடுத்துக்கோங்க. நெயில் கலரே எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நெயில் பாலிஷ் எடுத்து அந்த ஸ்க்ரூ இருக்குது பாருங்கள், அந்த இது மேலே நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அந்த ஸ்க்ரூ ஃபுல்லாகவே இதே மாதிரி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணுறதுனால அந்த ஸ்க்ரூ இதில் வந்து துரு பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கப்புறம் அது நல்லா ஒட்டிக்கும். இந்த மாதிரி நம்ம நெயில் பாலிஷ் போடுறதுனால அது நல்லா ஒட்டிட்டு உடையவே உடையாது. கொஞ்ச நேரம் இதை அப்படியே காய விட்டுறலாம். காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம இந்த நெயில் பாலிஷ் இது போட்டனால ரொம்ப நாள் வரைக்கும் இந்த கிளாஸ்பை நம்ம யூஸ் பண்ணலாம், உடையவே உடையாது. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன மூணு யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.